குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் யுவஸ்ரீ விஷ்ணு சித்தன். நம்ம சேனல்ல சொல்ற ராசி பலன்கள், ஆன்மீக தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாங்க இப்ப நம்ம பஞ்சாங்க குறிப்புகள் குறித்து பார்க்கலாம். சோபகிருது வருடம் மார்ச் மாதம் 22ஆம் நாள் வெள்ளிக்கிழமை, பங்குனி மாதம் 9ஆம் நாள். இன்றைய திதி திரையோதசி திதி. இன்றைய நட்சத்திரம் மகம் நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் குறித்த தகவல்களை பார்க்கலாம். நல்ல நேரம் காலையில் 9:30 மணி முதல் 10:30 மணி வரை, மாலையில் 6:30 மணி முதல் 7:30 மணி வரை. இன்றைய ராகு காலம் 10:30 மணி முதல் 12 மணி வரை. குளிகை நேரம் 7:30 மணி முதல் 9 மணி வரை. யமகண்ட நேரம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரக்காரர்கள் பூராடம் நட்சத்திரக்காரர்கள். இன்றைய கிரக நிலவரங்கள் குறித்த தகவல்களை பார்க்கலாம். மேஷத்தில் குரு, சிம்மத்தில் சந்திரன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, செவ்வாய், சுக்கிரன் ஆகியோர் சேர்க்கை பெற்றுள்ளார்கள். மீனத்தில் ராகு, புதன், சூரியன் ஆகியோர் சேர்க்கை பெற்றுள்ளார்கள். இப்போது 12 ராசி பலன்கள் குறித்த தகவல்களை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, ராசியில இருக்கிற குருவை சனி பகவான் பார்க்கிறாரு. அதனால தேவையில்லாத வீண் பழிகள் எல்லாம் உங்க மேல சுமத்துவாங்க. அதை நீங்க சுமந்துட்டு இருக்கிறீங்க. தலை சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. சோம்பல், மந்த உணர்வு இந்த மாதிரியே இன்னைக்கு வேலைகள்ல இருப்பீங்க. உறவினர்களுக்கு இடையே பெயருக்கு களங்கம் ஏற்படுத்தும் வகையில நடந்துக்குவாங்க. கவனமா இருங்க. நிறைய உங்களால விரயமாகறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. கலத்திரஸ்தானத்துல குரு பார்வை இருக்கிறதுனால திருமண சம்பந்தமான பேச்சுகள் வந்து நடக்கும். வெளிநாடு செல்வதற்கான யோகம் வந்து கைகூடி வரும். கூட்டு தொழில்ல முன்னேற்றம் அதிகமாக இருக்கும். அரசாங்க வழியில கௌரவம், பதவி உயர்வு, அந்தஸ்து எல்லாமே உயர்வாகும். வேலைக்கு தகுந்த சன்மானம் கிடைக்கும். இவ்வளோ நாள் வந்து வேலையில நம்ம வேலை செய்யற அளவுக்கு நமக்கு இன்னும் சன்மானம் கிடைக்கலையேன்னு வருத்தப்பட்டிருக்கிறவங்களுக்கு இப்ப தகுந்த சன்மானம் கிடைக்கும். செல்வ வளம் மிகுந்த குடும்ப வரன் வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. பேங்க்ல ஏதாவது வேலைகளுக்காகவோ வேற ஏதாவது விஷயத்துக்காகவோ லோன் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா பேங்க் மூலம் நல்ல செய்திகள் வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. புத்திரஸ்தானத்துல சந்திரன் அமர்ந்து கேதுசாரம் வாங்கி இருக்கிறதுனால அதன் மேலும் செவ்வாய், சனி, சுக்கிரன், குரு இவங்கெல்லாம் பார்வை விழறதுனால கர்ப்பப்பை சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கர்ப்ப காலத்துல இருக்கிற பெண்கள் வந்து கவனமா பார்த்து நடந்துக்கோங்க. மனநிலையிலையுமே மிகுந்த தடுமாற்றங்கள் இருக்கும். பூர்வீக இடங்கள்ல மதிப்பு குறைவாக இருக்கும். மாமனார் வழி, தந்தை வழி உறவுகள்ல ஏதாவது பாதிப்புகள் வரும். பிரச்சனைகளோ சண்டைகளோ வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இதை போக்குறதுக்காக கற்பக விநாயகரை வணங்குங்க. குலதெய்வ வழிபாடு அவசியமா பண்ணுங்க. மனதை வந்து ஆன்மீக வழியில செலுத்தும் போது மனம் ஒருமுகப்படும். அதனால நீங்க விநாயகரையும் உங்க குலதெய்வத்தையும் கண்டிப்பா வணங்குங்க. லாபஸ்தானத்துல செவ்வாய், சனி, சுக்கிரன் இவங்கெல்லாம் இணைஞ்சு சந்திரன் வந்து பார்வை விழுது. அதனால இரண்டாவது திருமணத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கால தாமதம் ஆகும். நண்பர்கள் வழியில எதிர்பார்த்த உதவிகளோ நன்மைகளோ கிடைக்கிறதுக்கும் கொஞ்சம் காலதாமதங்கள் ஆகும். மருமகன் இல்லைன்னா மருமகள் வழியில நீங்க எதிர்பார்த்த அளவு நன்மைகள் வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் குறைவு. காது சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. நீங்கள் விரும்பும் எல்லா விஷயங்களுமே ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்து தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். விரயஸ்தானத்துல சூரியன், புதன், ராகு இவங்கெல்லாம் இருக்கிறாங்க. அதனோடு கேது பார்வை செய்யறாரு. அப்படி இருக்கிறதுனால உஷ்ண சம்பந்தமான வியாதிகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நரம்பு சம்பந்தமான பிரச்சனை, தோல் சம்பந்தமான பிரச்சனை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. விஷ ஜந்துகளால ஏதாவது அவதிப்படுவீங்க, பார்த்து கவனமா இருங்க. குடல் சம்பந்தமான பிரச்சனை ஏற்படும். இல்லைன்னா வயிற்று வலி ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. செலவுகளும் அதிகமாகும். உங்களோட ராசியான நிறம் சிவப்பு. வணங்க வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான். ரிஷபராசி அன்பர்களே, ராசிக்கு செவ்வாய் பார்வை இருக்குது. தலைமை பொறுப்புகள் ஏதாவது வகிச்சுக்கிட்டு இருப்பீங்க. நிர்வாகத்திறன் வந்து மேலோங்கும். குடும்பமா இருக்கட்டும், வேலையா இருக்கட்டும், உங்களோட நிர்வாகத்திறன் வந்து நல்லா இருக்கும். பொறுப்பு மிக்க ஆலோசகரான வேலையில இன்னைக்கு நல்லபடியா நடந்துக்குவீங்க. ரகசியமான செய்திகளை ஃபாலோ பண்ணிட்டு இருப்பீங்க. உங்களோட முன்கோபம் இன்னைக்கு அதிகமா வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. தாய் ஸ்தானத்துல சந்திரன் வந்து கேதுசாரம் வாங்கி இருக்கிறதுனால தாயின் மனநிலையில கொஞ்சம் கவலை, விரக்தி இது எல்லாமே இருக்கும். தாய் வழியில எதிர்பார்த்த உதவிகள் வந்து இன்னைக்கு கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்ல இன்னைக்கு போறது ரொம்ப நல்லது. வீட்டுல இறை சார்ந்த சுப நிகழ்ச்சிகள் வந்து நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது பூஜைகளா இருக்கட்டும், எங்கேயாவது கோவில்களுக்கு போயிட்டு வர்றதா இருக்கட்டும், இந்த மாதிரி இறை சார்ந்த சுப நிகழ்ச்சிகள் வந்து இன்னைக்கு நடக்கும். திருத்தல தரிசனத்துக்காக எங்கேயாவது போயிட்டு வருவீங்க. தியானத்தினால நன்மை கிடைக்கும். புத்திரஸ்தானத்துல கேது பகவான் இருக்கிறாரு. புதன், ராகு, சூரியன் இவங்கெல்லாம் பார்வை செய்யறாங்க. செவ்வாயும் பார்வை செய்யறாரு. குழந்தை தாமதம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. மனதளவுல விரக்தி, கவலை இது எல்லாமே நிறைய இருக்கும். பூர்வீக சொத்துக்கள்ல பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. பூர்வீக இடங்கள்ல உங்களோட மதிப்பு, மரியாதை, கௌரவம் இது எல்லாமே குறைவானதாக இருக்கும். இறைவனுக்குரிய மந்திரங்களை இன்னைக்கு கத்துக்குவீங்க. போட்டித் தேர்வுகள்ல வெற்றிகள் வந்து கொஞ்சம் குறைவாக இருக்கு. ஆறாம் இடத்துல குரு பார்வை இருக்கிறதுனால இஎம்ஐய வந்து சரியா கட்டுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. கிரெடிட் கார்டு பில் எல்லாம் சரியா செட்டில் பண்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. கடன்கள்ல இருந்து பெருமளவு வெளியே வந்துருவீங்க. தாய் மாமா நலமோடு இருப்பார். திருட்டு போன பொருட்கள் வந்து திரும்பி கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. சட்ட நடவடிக்கைகள்ல இருந்து நீங்க மீண்டும் வெளியே வந்துருவீங்க. தொழில் ஸ்தானத்துல சனி, சுக்கிரன், செவ்வாய் இவங்கெல்லாம் இருக்கிறாங்க.
கஷ்டப்பட்டு உழைக்கிற வேலைகள் எல்லாம் வேலை முன்னேறி வந்துட்டே இருக்கும். தொழில் செய்யும் இடங்கள்ல பெண்களிடம் கவனமா பார்த்து நடந்துக்கோங்க. ஆயுதங்களுக்கு பக்கத்துல கவனமா வேலை செய்யுங்க. வண்டிகள்ல போகும்போது கவனமா போயிட்டு வாங்க. பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் காலதாமதமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இருப்பிட மாற்றம் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அரசாங்க பணிகள்ல சிக்கல், தாமதம் இதெல்லாம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. உங்களோட ராசியான நிறம் வெண்பட்டு. வணங்க வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி நரசிம்மர். மிதுன ராசி அன்பர்களே, புதன் நீச நிலையில இருந்து கொஞ்சம் கொஞ்சமா வெளியே வந்துட்டு இருக்கிறாரு. நீங்களுமே சில நாட்கள்ல புத்துயிர் பெற்று எழுந்துருவீங்க. சகோதர ஸ்தானத்துல சந்திரன் இருக்கிறாரு. அவரை வந்து சனி, சுக்கிரன், செவ்வாய், குரு இவங்கெல்லாம் பார்வை செய்யறாங்க. சகோதரருக்கு குழப்பமான மனநிலை, விரக்தி மனநிலை இது எல்லாமே இருக்கும். உங்களோட வழக்கு சார்ந்த மனக்கவலைகளே உங்களுக்கு நிறைய இருக்கும். தகுந்த வேலையாட்கள் வந்து வேலைக்கு கிடைக்கலையே அப்படிங்கிற மனக்கவலையும் விரக்தியும் உங்களுக்கு நிறைய இருக்கும். தாய் ஸ்தானத்துல கேது இருக்கிறதுனால புதன், ராகு, சூரியன், செவ்வாய் இவங்கெல்லாம் பார்வையும் செய்யறதுனால அம்மாவின் உடல்நிலை வந்தும் கொஞ்சம் சுமாராக இருக்கும். தொழிலில் தாயின் ஆதரவும் கொஞ்சம் சுமாராக இருக்கும். விநாயகர் பெருமானை வணங்குங்க. வீடு வண்டிகள் வாங்குறதுக்கு காலதாமதமாகும். வியாபாரம் சுமாராக போகும். பண்ணை வேலைகள்லையுமே இன்னைக்கு சுமாரான வேலைகளை நடக்கும். விளையாட்டுல வெற்றி வாய்ப்புகள் ஏற்படுவதற்கும் குறைவாகவே இருக்கிறது. புத்திரஸ்தானத்துல குரு பார்வை இருக்கிறதுனால உயர்கல்விக்கு தகுதி பெறுவீங்க. அதாவது உயர்கல்வி படிக்கிறதுக்கு உண்டான தகுதிகள் அந்த எங்கேயாவது அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா அந்த காலேஜ்ல இருந்து உங்களுக்கு நல்ல செய்திகள் கிடைக்கும். அறிவாற்றல், அனுபவ ஆற்றல் இது எல்லாமே நிறைய இருக்கும். அடுத்தவங்களுக்கு நிறைய ஆன்மீக சிந்தனைகள், ஆலோசனைகள் இதெல்லாம் சொல்வீங்க. தந்தை வழியில சொத்துகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதிர்ஷ்டம் உண்டு. போட்டித் தேர்வுகள்லையுமே வெற்றிகள் கிடைக்கும். ஆறாம் பாவகத்துல சனி பார்வை புலர்றதுனால உங்களோட நோய் வந்து தீவிரமடையும். கர்ப்பப்பை சம்பந்தமான பிரச்சனைகள் அதிகமாகும். கருவுற்று இருக்கிற பெண்கள் கவனமா இருந்துக்கோங்க. கடன் தொல்லையினால மன உளைச்சல் அதிகமாகும். எதிரிகளால ஆபத்துகள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் நிறைய இருக்கு. சனி 9ஆம் இடத்துல இருந்து பார்க்கறதுனால தந்தை வழியில கடன் வாங்க நேரலாம். இல்லைன்னா தந்தை வாங்கியிருக்கிற கடனை அடைக்கிறதுக்காக கடன்காரர்கள் நிறைய தொல்லை கொடுக்கலாம். தந்தை வழி சொத்துகள்ல வழக்குகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. வெளிநாடு வேலைகள் போறதுக்கு காலதாமதமாகும். ஆன்மீக வேலைகளிலுமே காலதாமதமாகும். உங்களோட ராசியான நிறம் பச்சை. வணங்க வேண்டிய தெய்வம் விஷ்ணு. கடக ராசி அன்பர்களே, ராசி அதிபதி தனஸ்தானத்துல இருக்கிறாரு. கேது சாரம் வாங்கி இருக்கிறாரு. குடும்பத்துல ஆன்மீக எண்ணம் அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சகோதரர் குறித்த மனக்கவலை உங்களுக்கு நிறைய இருக்கும். வேலையாட்கள் குறித்த பிரச்சனைகளோ கவலைகளோ வந்து போகும். மனதில் தேவையில்லாத குழப்பங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. உங்களால உங்கள் குடும்பத்துக்கு வருமானம் வந்து நிறைய வரும். செலவுகளும் அதிகமாக இருக்கும். இளைய சகோதரத்துக்கு உதவி செய்வீங்க.
குடும்பம் வந்து ஒரு குழப்பமான மனநிலையிலேயே இருக்கும். பேச்சிலையுமே நிதானம் தேவை. கவனமா பார்த்து பேசுங்க. கண் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஆரம்ப கல்வியிலையுமே சுமாரான படிப்புகள் தான் இன்னைக்கு இருக்கும். சகோதரஸ்தானத்துல கேது இருக்கிறாரு. சகோதரர் குறித்த விரக்தி நிலை இருக்கும். சகோதரருக்கு நீங்கள் வந்து ஏதாவது உதவி பண்ற மாதிரியான நிலையில இருப்பாரு. வழக்குகள்லையுமே சாதகமில்லாத நிலையே ஏற்படும். 4ஆம் இடத்துல குரு பார்வை இருக்கிறதுனால அம்மாவின் உடல்நிலை வந்து ரொம்ப நல்லா இருக்கும். வீடு வண்டி வாங்குறதுக்கு யோகமான நாளா இருக்கு. உயர்கல்வியில நல்ல மதிப்பெண்கள் வாங்கி நல்ல முறையில தேர்ச்சி பெறுவீங்க. வீட்டுல சுப நிகழ்ச்சிகள் நடக்கும் நல்ல நாளா இருக்கு. திருத்தல தரிசனத்துக்காக எல்லாரும் போயிட்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. பண்ணை வேலைகள்லையுமே வேலையும் முன்னேற்றமாகும். புத்திர பாக்கியத்துல சனி பார்வை விழறதுனால குழந்தை தாமதமாகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. பூர்வீகத்துல பெயருக்கு களங்கம் ஏற்படும் வகையில உங்க யாராவது நடந்துக்குவாங்க. மனம் வந்து ஒரு சஞ்சல நிலையிலேயே இருக்கும். பூர்வீக சொத்துல பிரச்சனைகளோ வழக்குகளோ சந்திக்க வேண்டிய நிலைமை வரும். தந்தை வழி இல்லைன்னா மாமனார் வழி உறவுகள்ல பாதிப்புகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. போட்டி தேர்வுகள்லையுமே வெற்றி வாய்ப்புகள் குறைவாக இருக்கு. 6ஆம் இடத்துல குரு பார்வை விழறதுனால சட்டப்பூர்வமான நடவடிக்கைகள்ல இருந்து நீங்க விடுபட்டுருவீங்க. அடிமை தொழில் செஞ்சிட்டு இருக்கிறவங்க இப்போ சுய தொழிலுக்கு மாறி நல்லபடியா தொழில் முன்னேற்றமாகி போய்கிட்டே இருக்கும். விஷ சம்பந்தமான உடல்நல பிரச்சனைகள்ல இருந்து வெளிப்பட்டுருவீங்க. உங்களோட ராசியான நிறம் வெண்மை. வணங்க வேண்டிய தெய்வம் பார்வதி தேவி. சிம்ம ராசி அன்பர்களே, ராசியிலேயே சந்திரன் இருக்கிறாரு. உங்களாலேயே நிறைய விரயம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. மனம் வந்து அலைப்பாய்ந்து கொண்டே இருக்கும். மன உளைச்சலும் அதிகமாக இருக்கும். கணவரோடு சின்ன சின்ன பிரச்சனைகள், வாக்குவாதங்கள் இதெல்லாம் வந்து போகும். தூக்கமின்மை, சோர்வு இந்த மாதிரி டயர்டா ஃபீல் பண்ணுவீங்க. கண் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. நீங்கள் செய்யற விஷயங்களை வந்து அடுத்தவங்க இது வந்து தகுதியற்றது அப்படின்னு, அதாவது ஒமிட் பண்ற மாதிரியான செயல்களை அடுத்தவங்க செய்வாங்க. அதனால உங்களுக்கு எரிச்சல் அதிகமாக இருக்கும். நீர் சம்பந்தமான வியாதிகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. தனவரவு வந்து குறித்து விரக்தி இருக்கும். என்ன பணம் வருது நமக்கு கையில நிக்க மாட்டேங்குது அப்படின்ற ஒரு விரக்தி இருக்கும். குடும்ப நிலையில மேன்மை வந்து சுமாராக இருக்கும். பேச்சிலையுமே கவனம் தேவை. சகோதரர் நிலைமை வந்து நல்லா இருக்கும். அவர் வந்து நல்லா இருப்பாரு. சிறந்த வேலையாட்கள் வந்து கிடைப்பாங்க. வழக்குகள்ல வெற்றி வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இசைத்துறையில வெற்றிகள் நிறைய கிடைக்கும். எதையும் துணிந்து செய்வீங்க. காது நோய்கள் சம்பந்தப்பட்ட நோய்கள் எல்லாம் தீரும். ENT சம்பந்தமான பிரச்சனைகளும் நீங்கும். தங்கம் வாங்குறதுக்கு யோகமான நாளா இருக்கு. விளையாட்டுகள்லையுமே வெற்றி வாய்ப்புகள் நிறைய இருக்கும்.
உயர்கல்வியில தாமதம், தடை இந்த மாதிரி தடங்கலான விஷயங்கள் இருக்கும். பெருசா வந்து நீங்க அங்க சாதிக்க முடியாத நிலைமையில இருப்பீங்க. வாகனம், வீடு இதுல எல்லாமே ஏதாவது ஒரு பழுது ஏற்பட்டு அதற்கான விரயம் வந்து அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வியாபாரம் இன்னைக்கு சுமாராக போகும். தாயின் உடல்நிலை கொஞ்சம் குறைபாடுகளாக இருக்கும். குழந்தை பாக்கியம் வந்து கிடைக்கிறதுக்கு நல்ல நாளா இருக்கு. மாமனார் இல்லைன்னா தந்தை வழி உறவுகள் வந்து பலப்படும், நெருங்கி பழகுவாங்க. உயர்கல்வியில தகுதி நல்லபடியா பெறுவீங்க. ஆன்மீக சிந்தனை வந்து அதிகரிக்கும். தந்தை வழி சொத்துகள் வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஆறாம் அதிபதி ஏழில் இருக்கிறதுனால மனைவிக்கு உடல்நல பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. கணவன் மனைவிக்குள்ள சண்டைகள் வரும், சண்டைகள் வந்தா பெரிதாகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. கூட்டுறவு தொழில் சம்பந்தமான பிரச்சனைகள் வர்றதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்கு. தொழிலாளர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. திருமண பேச்சுவார்த்தைகள் எடுத்துட்டீங்கன்னா அதுல வந்து ஏதாவது பிரச்சனைகள்னால நடுவுல நிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் நிறைய இருக்கு. விவாகரத்து சார்ந்த வழக்குகள்ல விரயம் அதிகமாகும். உங்களோட ராசியான நிறம் இளஞ்சிவப்பு. வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமான். கன்னி ராசி அன்பர்களே, நல்ல படிப்பு இருந்தும் தகுந்த வேலை கிடைக்கலையே அப்படிங்கிற ஒரு விரக்தி இருக்கும். திருமணமாகலையே அப்படிங்கிற ஒரு விரக்தி இருக்கும். கணவன் மனைவியா இருக்கிறீங்கன்னா உங்களுக்குள்ள பிரச்சனைகள் வருதே அப்படிங்கிற கவலைகள் நிறைய இருக்கும். தேவையில்லாத விரய செலவுகள்னால இவ்வளவு செலவாகுதே அப்படிங்கிற கவலைகள் இருக்கும். தனஸ்தான குரு பார்வையினால குடும்பத்துக்கு பணவரவு நிறைய இருக்கும். குடும்ப ஒற்றுமை வந்து மேம்படும். பேச்சுல நிதானமா இருக்கும், தெளிவு இருக்கும், எல்லாமே நல்லா இருக்கும். கண் வாய் சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாமே நீங்கும். கலைகளை கற்கும் ஆர்வம் வந்து நிறைய இருக்கும். இழந்த பொருள் மீண்டும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. மூன்றாம் இடத்துல சனி பார்வை விழறதுனால இடமாற்றம் இல்லைன்னா குறுகிய தூர பயணத்துல ஏதாவது தடைகளோ தடுமாற்றங்களோ ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. விளையாட்டு துறைகள்ல வெற்றி வாய்ப்புகளும் குறைவாக இருக்கு. இளைய சகோதரத்துக்கு எடுக்கும் செயல்களில் எல்லாமே ஏதாவது ஒரு இடைஞ்சல் வந்துகிட்டே இருக்கும். தாய் ஸ்தானத்துல குரு பார்வை விழறதுனால அம்மாவின் உடல்நிலை வந்து மேம்படும். வண்டி வாகனம் இதெல்லாம் வாங்குறதுக்கு யோகமான நாளா இருக்கு. மேல்நிலை கல்வியில நல்ல தேர்ச்சி பெறுவீங்க. ஆபரண சேர்க்கை நிறைய இருக்கும். பொதுமக்கள் வேலைகள்ல இருந்தீங்கன்னா, பொதுமக்கள் சார்ந்த வேலைகள்ல இருக்கிறவங்களுக்கு பொதுமக்களின் ஆதரவு நிறைய இருக்கும். வீட்டுல இருந்து சண்டை போட்டோ இல்ல காணாம போயோ பிரிந்த நபர் மீண்டும் வந்து சேர்றதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஆறாம் இடத்துல சனி, செவ்வாய், சுக்கிரன் இவங்கெல்லாம் இருக்கிறாங்க. சனி வந்து சந்திரன் வந்து பார்க்கிறார். பெண்களால ஏமாற்றம் அடைவதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. வாகன விபத்துகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. வெளியே போகும்போது ஹெல்மெட் அணிந்து வெளியே போயிட்டு வாங்க. நீர் பகுதிகளில் கவனமா இருங்க. ஆயுதங்களுக்கு பக்கத்துல வேலை செய்யும் போதும் கவனமா பார்த்து வேலை செய்யுங்க. கால்நடைகளுக்கு பக்கத்துல இருக்கும்போது அதை ஏதாவது முட்டிடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால கவனமா இருங்க.
கால், பல், எலும்பு சம்பந்தமான பிரச்சனைகள் இதெல்லாம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. நீர் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. லாப வருமானங்கள் விரயமாகிறதுக்கான நிலைமையே இருக்கு. ஆயுள் ஸ்தான குருவை சனி பகவான் பார்க்கறதுனால ஆயுள் தீர்க்கமா இருக்கும். ஆனா வாழ்நாள் முழுக்க ஏதாவது ஒரு உடல்நல குறைபாடுனால துன்பப்பட்டுட்டே இருப்பீங்க. வேலையில அலைச்சல், இடையூறு இதெல்லாம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. சட்ட ரீதியான நடவடிக்கைகள் வரைக்கும் போற அளவுக்கு பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்கு. உங்களோட ராசியான நிறம் பச்சை. வணங்க வேண்டிய தெய்வம் திருமால். துலாம் ராசி நேயர்களே, குரு பார்வை விழறதுனால பல நன்மைகளை இப்ப உள்வாங்கிட்டு இருக்கீங்க. தனஸ்தான சனி பார்வையினால தனவரவு இன்னைக்கு அபரிமிதமா இருக்கும். சனி பார்வையினால குடும்பத்துக்குள்ள சண்டைகள், சச்சரவுகள் இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. பேச்சுல நிதானம் தேவை, கவனமா பேசுங்க. சகோதர ஸ்தானத்துல குரு பார்வை விழறதுனால இளைய சகோதரர் நல்லா இருப்பார். அவர் வாழ்க்கையில முன்னேற்றம் அடைஞ்சிட்டு இருப்பாரு. வேலையில வெற்றி வாய்ப்புகள் நிறைய இருக்கும். வழக்குகள்லையுமே உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. தைரியமாக எதையுமே ஒரு முடிவெடுப்பீங்க. விளையாட்டுகள்ல வெற்றி வாய்ப்புகள் நிறைய கிடைக்கும். இசைத்துறையிலையுமே பெரும் வெற்றி வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. தங்கம் வாங்குவதற்கும் யோகமான நாளா இருக்கு. எழுத்துத்துறையில இருக்கிறவங்களுக்கு சிறந்த எதிர்காலம் இருக்கு. 6ஆம் இடத்துல ராகு, புதன், சூரியன் இவங்கெல்லாம் இருக்கிறாங்க. கேது பார்வை செய்யறாரு. தொழிலால வருமானம் வந்தாலும் விரயங்களும் நிறைய இருக்கும். பாதம், உஷ்ண நோய்கள் இதெல்லாம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஸ்கின் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. வயிறு சம்பந்தப்பட்ட குறைபாடுகள் வருவதற்கும் வாய்ப்புகள் நிறைய இருக்கு. களத்திரஸ்தான குருவை சனி பார்க்கறதுனால திருமண பேச்சுகள் எடுத்துட்டீங்கனாலும் திருமணம் கைகூடுறதுக்குள்ள கொஞ்சம் காலதாமதமாகும். பூர்வீகங்கள்ல இருந்து வரன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. கூட்டு தொழில் தொடங்குறதுல பிரச்சனைகள் ஏற்படும். தொழிலாளர்கள்னால பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. வெளிநாடு போறதுல தடைகள், தாமதம் இதெல்லாம் ஏற்படும். கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் வருவதற்கும் வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஆயுள் ஸ்தானத்துக்கு செவ்வாய் பார்வை இருக்கிறதுனால ஆயுதங்களுக்கு பக்கத்துல இருக்கும்போது கவனமா வேலை செய்யுங்க. பூர்வீக உயில் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. தொழில் முறையில யோகம் நிறைய இருக்கு. தொலை தூரத்துக்கு சென்று வேலை செய்யும் வாய்ப்புகள் கிடைக்கும். தொழில் ஸ்தானாதிபதி லாபஸ்தானத்திலிருந்து விரயஸ்தானாதிபதியோட சாரம் வாங்கி இருக்கிறதுனால தொழில் முறை நல்லா நடந்து வருமானம் நிறைய வந்தாலும் அது எல்லாமே விரயமாகிறதுக்கும் வாய்ப்புகள் நிறைய இருக்கு. உங்களோட ராசியான நிறம் வெண்பட்டு. வணங்க வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி நரசிம்மர். விருச்சிக ராசி அன்பர்களே, ராசிக்கு சனி பார்வை விழறதுனால மந்த நிலையிலையும் சோம்பலாகவும் இருப்பீங்க. சோம்பல் உணர்வு அதிகமாகவே இருக்கும். 4ஆம் இடத்துல இருந்து சனி பகவான் பார்க்கறதுனால வண்டி, வீடுகள் வழியே உங்களுக்கு ஆதாயம் நிறைய இருக்கும். உயர்கல்வியில நல்ல முன்னேற்றம் இருக்கும். வியாபாரத்துல உள்ள பணவரவு உங்களை வந்து சேரும். உறவினர்கள் வழியில நட்பு வளரும். பண்ணை வேலைகள்லையுமே ஆதாயம் நிறைய இருக்கும். தோட்டங்கள்ல விளைச்சல்கள் நன்றாக இருக்கும்.
தனஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கறதுனால வெளிநாட்டவர் வழியில உங்களுக்கு பணவரவு நிறைய இருக்கு. தாய் மாமா வழியில உங்களுக்கு பணவரவு நிறைய இருக்கு. கடன்கள் வசூலாகி அதன் மூலமா உங்களுக்கு பணவரவு நிறைய இருக்கும். குடும்ப ஒற்றுமை மேம்படும். பேச்சுல தெளிவு இருக்கும். பேசிய ஏதாவது ஒரு காரியத்தை சாதிக்கணும்னா சாதிச்சிருவீங்க. சகோதரஸ்தானம் நல்லா இருக்கிறதுனால சகோதரர் வழியில முன்னேற்றம் நிறைய இருக்கு. வீடு, வாகனம் இது குறித்த முக்கியமான முடிவுகளை எடுப்பீங்க. வியாபாரத்துல வெற்றி வாய்ப்புகள் நிறைய இருக்கு. பண்ணை விவசாயமும் நல்லா நடக்கும், முன்னேற்றமும் இருக்கும். ஆறாம் இட குருவை நான்காம் இட சனி பகவான் பார்க்கறதுனால வீடு, வண்டி இதுல எல்லாம் ஏதாவது சிறு சிறு பழுதுகள் வரும். உயர்கல்வியில விரயம் கொஞ்சம் ஆகும். சுப விரயங்கள் ஏற்படும். ஆபரணம் வாங்குவதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. தலை சம்பந்தமான பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. உறவுகளுக்குள்ள ஏதாவது சிறு சிறு சண்டைகள் வருவதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. நண்பர்கள் வெளியிலையுமே சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். களத்திரஸ்தானத்துல செவ்வாய் பார்வை விழறதுனால உறவில் வரன் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. நண்பர்கள் வழியில வரன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. கூட்டு தொழிலும் நன்றாக நடக்கும். உறவினர் அல்லது நண்பர்களோடு சேர்ந்து கூட்டு தொழில் செய்யறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. உங்களோட ராசியான நிறம் சிவப்பு. வணங்க வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான். தனுசு ராசி நண்பர்களே, பூர்வீக சொத்துகள் கிடைக்கும். அதனால ஆதாயம் உங்களுக்கு நிறைய இருக்கும். குழந்தைகளால நிறைய மகிழ்ச்சியான விஷயங்கள் நடக்கும். நற்பெயரை தேடித்தர்ற நல்ல நாளா இருக்கு. மாமனார், தந்தை வழி உறவுகள் வழியில ஆதாயம், உதவி இது எல்லாமே கிடைக்கும். ஏதாவது உயர் கல்விக்காக அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னு சொன்னா அந்த நிறுவனங்கள்ல இருந்து உங்களுக்கு நல்ல செய்திகள் வரும். போட்டி தேர்வுகள்லையுமே வெற்றி வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இளைய சகோதரத்துக்கு உதவி செய்வீங்க. இளைய சகோதரத்துக்கு உங்க குடும்பத்தோட ஆதரவு முழுசாக இருக்கு. பேச்சுலையும் முடிவுகள்லையும் நிதானம் தேவை. பார்த்து யோசிச்சு முடிவெடுங்க. ஆரம்ப கல்வி படிக்கிறவங்களுக்கு இன்னைக்கு நல்ல நாளா இருக்கு. நீச கலைகள் கத்துக்கிறவங்களுக்கு இன்னைக்கு ஆர்வம் அதிகமாக இருக்கும். பூர்வீக சொத்துகள்ல சகோதரரால ஏதாவது இடையூறுகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. பூர்வீக சொத்துகள் சம்பந்தமா வழக்குகளும் ஏற்படும் நிலை இருக்கு. ஆறாம் இடத்துல செவ்வாய் பார்வை பார்க்கறதுனால வழக்குகள் வழியே விரயமாகும் வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இளைய சகோதரர் வழியே விரயம் இல்லைன்னா வழக்குகள் இதெல்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இஎன்டி சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இடமாற்றம், குறுகிய தூர பயணம் இதுல எல்லாமே விரயம் ஏற்படும் வாய்ப்புகள் நிறைய இருக்கு. தேவையில்லாத செயல்களை செஞ்சு பின்விளைவை சந்திக்கும் நிலை ஏற்படும். அதனால எதையுமே கவனமா யோசிச்சு செய்யுங்க. எழுத்து துறைகள்ல இருக்கிறவங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படும் வாய்ப்புகள் நிறைய இருக்கு. களத்திரஸ்தானம் நல்லா இருக்கிறதுனால அழகிய நுணுக்கமுள்ள நன்கு படித்த வரன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உறவு முறையில வரன் கிடைக்கும் வாய்ப்பு நிறைய இருக்கு. கூட்டு தொழில் நல்ல முறையில அமையும். வெளிநாடு செல்லும் யோகமும் நல்லா இருக்கு.
ஆயுள் ஸ்தானம் நல்லா இருக்கிறதுனால ஆயுள் தீர்க்கமா இருக்கும். இன்சூரன்ஸ், பென்ஷன் இந்த வேலைகள் எல்லாமே சீக்கிரமா முடிஞ்சு உங்களுக்கு பணம் கையில கிடைக்கும். பாகியஸ்தானத்துல சந்திரன் இருக்காரு. சந்திரன் வந்து கேது பகவான் சாரம் வாங்கி இருக்கிறதுனால தந்தை வழியில தொழில் அமையறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. தந்தையின் வியாபாரத்தையும் எடுத்து செய்வதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அரசு வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு அதற்குண்டான வாய்ப்புகளும் நிறைய இருக்கு. உங்கள் ராசியான நிறம் மஞ்சள். வணங்க வேண்டிய தெய்வம் தட்சிணாமூர்த்தி. மகர ராசி அன்பர்களே, உங்களால உங்க குடும்பத்துக்கு ஆதாயம் நிறைய இருக்கும். பேச்சுகளில் கவனம் தேவை. முன்கோபம் அதிகமா வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஆரம்ப கல்வியில குழப்பமான மனநிலை இருக்கும். குடும்பத்துல உள்ள பெண்களுக்குள்ள பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. வாகனங்கள்ல போகும்போது கவனமா பார்த்து போயிட்டு வாங்க. விளையாட்டுகள்ல வெற்றி வாய்ப்புகள் குறைவாக இருக்கு. முடிவுகள்ல கவனம் தேவை. வழக்குகள்லையுமே ஒரு குழப்பமான மனநிலையே இருக்கும். வெற்றி வாய்ப்புகளும் குறைவாக இருக்கு. சகோதரர் வழியில சண்டைகளையோ வழக்குகளையோ சந்திக்க வேண்டி வரும். நான்காம் இட குருவை சனி பகவான் பார்க்கறதுனால குறைந்த அளவிலான பண மதிப்புள்ள வண்டிகள், வீடு இதெல்லாம் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி இல்லைன்னா பழைய கார் இல்லைன்னா வீடு இதெல்லாம் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. புத்திரஸ்தானத்தை செவ்வாய் பகவான் பார்க்கறதுனால குழந்தை தாமதம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. பூர்வீக சொத்துகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. நரம்பு, ஸ்கின் சம்பந்தமான பிரச்சனை, தோள்பட்டை சம்பந்தமான பிரச்சனை இதெல்லாம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. களத்திரஸ்தானம் நன்றாக இருக்கிறதுனால தாய் வழியில பெண் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அழகிய வரன் கிடைக்கும். கூட்டு தொழில் நன்றாக நடக்கும். நீர் நோய்களால நீங்க நீங்காத துன்பத்துக்கு ஆளாகி வருவீங்க. மனசஞ்சலம் வந்து அதிகமாக இருக்கும். வேலையில வீண் அலைச்சல்கள் வந்து போகும். தொலை தூரம் சென்று குடும்பத்தை விட்டு அங்க போய் இருந்து கஷ்டப்பட்டு வேலை பார்க்கணும், அந்த மாதிரியான நிலைமை இருக்கும். உங்கள் மீது வீண் பழிகள் வந்து விழும். இன்சூரன்ஸ், பென்ஷன் இந்த மாதிரி வேலைகள் எல்லாமே முடக்க நிலையில இருக்கும். உயில் சொத்துகள்லையுமே பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. பாக்கியஸ்தானத்துல கேது பகவான் இருக்கிறதுனால இளைய சகோதரத்தை நினைச்சு அவங்க அப்பாவுக்கு மனக்கவலை நிறைய இருக்கும். கோவில் வேலைகள்ல தாமதம் நிறைய இருக்கும். உங்களோட வெளிநாட்டு வேலை குறித்த தகவல்கள் மனக்கவலைகளை தரும். உங்களோட ராசியான நிறம் கருமை. கும்ப ராசி அன்பர்களே, குழப்பமான மனநிலை இருக்கும். சோம்பலும் வேகமும் ரெண்டும் கலந்த ஒரு நிலையில இருப்பீங்க. இளைய சகோதரம், தொழில் குறித்த எண்ணங்கள் இதெல்லாமே உங்க தலைக்குள்ள ஓடிட்டே இருக்கும். வண்டி, வீடு, தந்தையின் நிலைமை, வெளிநாடு வேலை, வழக்குகள்ல வெற்றி நிலை குறித்து நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற எண்ணங்கள் எல்லாமே உங்களுக்குள்ள ஓடிட்டே இருக்கும். குடும்பத்துல சண்டை, குழப்பம் இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. தனவரவு போதிய அளவு சொல்வதற்கு இல்லை. உங்களாலேயே சின்ன சின்ன அளவு விரயங்கள் ஏற்படும் நிறையா.
பேச்சுல நிதானம் தேவை. ஆரம்ப கல்வியில அலட்சியமா இருப்பீங்க. புத்திரஸ்தானம் நல்லா இருக்கிறதுனால குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. பூர்வீக சொத்துகள் இருந்தும் பயனில்லாத நிலையில இருக்கும். மனைவிக்கு குளிர் சம்பந்தமான நோய்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. கர்ப்பப்பையில நீர்க்கட்டி சம்பந்தமான பிரச்சனைகள் வருவதற்கும் வாய்ப்புகள் நிறைய இருக்கு. மனதளவிலான பிரச்சனைகள் தம்பதிக்குள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் நிறைய உண்டு. கூட்டு தொழில்ல பிரச்சனைகள் வருவதற்கும் வாய்ப்புகள் நிறைய இருக்கு. வெளிநாடு செல்வதில் தடங்கள், தாமதம் இதெல்லாம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. 8ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கிறாரு. ராகு, சூரியன், புதன், செவ்வாய் இவங்கெல்லாம் வந்து பார்வை செய்யறாங்க அப்படின்னால ஆயுத கவனம் தேவை. ஆயுதங்களுக்கு பக்கத்துல வேலை செய்யும் போது கவனமா பார்த்து வேலை செய்யுங்க. எதிரிகளிடம் கவனமாயிருங்க. வேலையில வீண் அலைச்சல்கள் ஏற்படும். வேலையில சிறு தூர பயணம் இதெல்லாம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. சின்ன சின்ன இடைஞ்சல்கள், தடைகள் இதெல்லாம் ஏற்படும். வெகு தொலைவுல இருந்து கஷ்டப்படுறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. சட்ட ரீதியான நடவடிக்கைகள் வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. தேவையில்லாத வீண் பழிகளையும் சுமக்க நேரிடும். பாதுகாப்பான இடம் கிடைக்கிறதுக்கே கொஞ்சம் சவாலாக இருக்கும். பாக்கியஸ்தானத்துல குரு பார்வை இருக்கிறதுனால தான தர்மம் நிறைய செய்வீங்க. கோவில் வேலைகள்ல பங்கெடுப்பீங்க. உங்களோட ராசியான நிறம் கருமை. வணங்க வேண்டிய தெய்வம் அனுமன். மீன ராசி அன்பர்களே, பலவிதமான குழப்ப நிலையிலேயே இன்னைக்கு இருப்பீங்க. கோபம் அதிகமா வரும். முகம் கடுகடுன்னு இருக்கும். பண வரவு வந்தாலும் விரயமும் அதிகமாக இருக்கும். குடும்ப பிரச்சனைகளும் அதிகமாக இருக்கும். குடும்பத்துக்குள்ள சண்டையோ இல்ல சச்சரவு இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும். பேச்சுல கவனம் வேணும். நிதானமா பார்த்து பேசுங்க. சகோதரர் வழியில விரயம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. வழக்குகள்ல சாதகம் இல்லாத நிலை இருக்கும். வெளிநாடு செல்வதில் தடை, தாமதம் இதெல்லாம் இருக்கும். வீடு, வண்டி இது எல்லாமே இருக்கும். ஆனா அது வந்து உங்களுக்கு பயன்படாத நிலையில இருக்கும். புத்திரஸ்தானாதிபதி 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால குழந்தை பேறு ஏற்படுவதில் தாமத நிலை இருக்கு. பூர்வீக சொத்துகள் சம்பந்தமான வழக்குகளோ பிரச்சனைகளோ ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. மாமனார் இல்லைன்னா தந்தை வழி உறவுகளோடு சிறு சிறு பிரச்சனைகள், சண்டைகள் வரும் வாய்ப்புகள் இருக்கு. திருமண வாழ்வு குறித்த விரக்தி நிலையில இருப்பீங்க. கூட்டு தொழில் சரியா அமையலையே, நமக்கு சரியா கை கொடுக்கலையே அப்படிங்கிற ஒரு விரக்தி மனநிலை இருக்கும். ஆயுள் ஸ்தான குரு பார்வை இருக்கிறதுனால ஆயுள் வந்து தீர்க்கமா இருக்கும். உயில் வழியில சொத்துகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. திடீர் அதிர்ஷ்டம் உண்டு. நீங்காத வியாதிகள் எல்லாம் குணமாகி நீங்க சீக்கிரமா சரியாகிடுவீங்க. வேலையில இருந்த வீண் அலைச்சல்கள், இடையூறுகள் இதெல்லாம் நீங்கி வேலையும் சீக்கிரமாகவே முடியும். சட்ட நடவடிக்கைகள்ல இருந்து விடுபட்டுருவீங்க. வீண் பழிகள் நீங்கி மகிழ்ச்சியோடு இருப்பீங்க. இன்சூரன்ஸ், பென்ஷன் இந்த வேலைகள் எல்லாமே உங்களுக்கு சீக்கிரமா நடந்து பணம் கையில கிடைக்கும். மதிப்பு, மரியாதை இது எல்லாமே கூடும். பார்ட்னர் வேலைகள், அதாவது கூட்டு தொழில்ல உங்க பார்ட்னர் ஏதாவது மோசடி பண்ணியிருந்தா அதை வந்து கண்டுபிடிச்சிருவீங்க. ஞாபக மறதி வந்து சரியாகிடும். விபத்திலிருந்து தப்பிப்பீங்க. உங்களோட ராசியான நிறம் மஞ்சள். வணங்க வேண்டிய தெய்வம் தட்சிணாமூர்த்தி.
நம்ம சேனல்ல சொல்ற தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you.